வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை குழம்புங்க. அட்டகாசமான சுவையில் முட்டை குழம்பு. அதுக்கு வந்து நாலு முட்டையை வேக வச்சு வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு வேக வச்சு அந்த ஓடு எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து மசாலுக்கு வணக்க போகிறோம். தக்காளி, இஞ்சி ஒரு சின்ன பீஸு, பூண்டு அதே மாதிரி ஒரு பல் இல்லாட்டி ரெண்டு பல் அந்த மாதிரி போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக போட்டுக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பல் போட்டாலே போதுங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் பட்டை சோம்பு சேர்த்தோன்னா சேர்த்திக்கலாம். இந்த ஃப்ளேவர் வேண்டான்னா நான் வந்து கறி மசாலா தூள்லேயே சேர்த்திருக்கிறேன். அதனால் பார்த்திங்கன்னா பட்டை சோம்பு சேர்த்துல நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. உப்பு எதுக்கு சேர்த்துன்னா சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காக சேர்த்திருக்கிறேன். இப்போ வந்து கறி மசாலா தூள் ஒன்றரை ஸ்பூனு, குழம்பு மிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். நான் வந்து குழம்பு கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். அதனால் இதே வெங்காய தக்காளிக்கு கறி மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்திக்கலாம். நான் சொல்கிறது கொங்கு ஸ்டைலில் கொஞ்சம் தண்ணியாட்டம் வைக்கிற குழம்புங்க. நீங்கள் கிரேவியாக வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்திக்கிங்க, தேங்காய் சேர்த்திக்கிங்க. இப்போ பார்த்திங்கன்னா தாளிக்கலாம். முதல்ல உப்பெல்லாம் ரெடியாக மறுபடியும் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்தி மசாலா அளவாக நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து தாளிக்கிறோம். ஒரே ஒரு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாங்க. பட்டை சோம்பு சேர்த்தி கடுகு சேர்த்தியும் தாளிக்கலாம். நான் ஒரு டைம் கடுகு சேர்த்து தாளிப்பேன், ஒரு டைம் பட்டை சோம்பு சேர்த்து தாளிப்பேன். வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மசால் அதை எடுத்து ஊற்றிக்கலாங்க. நான் குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குது. இதுவே கிரேவியாக வேணும்னா இதே கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கொஞ்சோண்டு குழம்பு தான், ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், ரெண்டு கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அதில் ஈஸியான கோலங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக அதை க போட்டு பார்க்க முடியும். கோலம் போட தெரியாதவங்க கூட ஈஸியாக கற்றுக்கலாம் என்னோடய அந்த ரெண்டு சேனல் பார்த்தீங்கன்னா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய கொடுத்துருக்குறேன். பாருங்கள், வேக வச்ச முட்டையை பாதி அளவுக்கு மட்டும் கீறி இருக்கிறோம். ஏன்னா அப்போ தான் அந்த மசால் பிடிக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நாலு முட்டை சேர்த்துனுங்க. குழம்பு எவ்வளோ வைக்கிறோமோ அந்தளவுக்கு வேக வச்ச முட்டை சேர்த்திக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த மாதிரி குழம்பு வச்சு ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நிறுத்திக்கலாங்க. அட்டகாசமான சுவையில் இருக்குங்க, டேஸ்ட்டாக இருந்தது குழம்பு.
இந்த சுவை சிக்ஸ் சேனலில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது, பாருங்கள். பழைய வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you thank you for வாட்சிங்.